அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த சிவன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சிவன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக தருக தருக. நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக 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 தருக. நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. ஆழமுண்ட ஜெகதீசனே எமை அரவணைக்கும் பரமேசனே. ஆழமுண்ட ஜெகதீசனே எமை அரவணைக்கும் பரமேசனே. நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக தருக தருக. ஞாலம் முழுவதும் அமைத்திடுவாய் புனிதமறை கூடம். ஞாலம் முழுவதும் அமைத்திடுவாய் புனிதமறை கூடம். ஞான சம்பந்தர் தேவாரம் சொன்னால் மறைந்துவிடும் மூடம். ஞான சம்பந்தர் தேவாரம் சொன்னால் மறைந்துவிடும் மூடம். வேலவனை குருநாதனாக்கியே பயின்றனை நீ பாடம். வேலவனை குருநாதனாக்கியே பயின்றனை நீ பாடம். வேந்தனே புவி மாந்தர்களை என்பாய் கரை சேர்க்கும் ஓடம். வேந்தன் நீ புவி மாந்தர்களை என்பாய் கரை சேர்க்கும் ஓடம், கரை சேர்க்கும் ஓடம். நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக தருக தருக. ஆலயத்திலே நித்தமும் முழங்கும் நாதஸ்வர மேளம். ஆலயத்திலே நித்தமும் முழங்கும் நாதஸ்வரம் மேளம். அழகு நந்தியில் அம்பலனே நீ வருகுவை ஊர்கோலம். அழகு நந்தியில் அம்பலனே நீ வருகுவை ஊர்கோலம். காலடியில் நிழல் தரும் முந்தனா கூடிடும் பொற்காலம். காலடியில் நிழல் தரும் முந்தனா கூடிடும் பொற்காலம். கையிலை வாசனுன் கரத்தில் தவழுது அழகிய திரிசூலம். கையிலை வாசன் முன் கரத்தில் தவழுது அழகிய திரிசூலம், அழகிய திரிசூலம். நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக.
நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக தருக தருக. ஆலமுண்ட ஜெகதீசனே எமை அரவணைக்கும் பரமேசனே. ஆலமுண்ட ஜெகதீசனே எமை அரவணைக்கும் பரமேசனே. நீலகண்டனே நிலவணிந்தோனே வருக வருக வருக. நாங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றியே தருக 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 தருக. நன்றி, வணக்கம்.